அப்புறம் ப்ரோமோ பார்த்தீங்களா? FJ சார் எகிரி எகிரி குச்சதை கனி மேடம் கிட்ட தான் க்ளோஸ்அப் போகுது. sabari சார் எழுந்து எதுவுமே கேட்கல. அப்படியே நியாயம் பேசுவார் sabari சார், ஏன் கேட்கல? நேற்று மேனேஜர் போஸ்டிங்க்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்ட சொல்லி வேலையை வாங்குறது தான் மேனேஜர் போஸ்ட்டு. இல்லை ரெண்டு பேருமே ஒரு ஒழுங்காக உட்காந்து கோஆர்டினேட் பண்ணி செய்யணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அப்போது திவ்யா விஷயத்தில் அந்த கோஆர்டினேஷன் நடக்கலை. திவ்யா மேனேஜராக இருக்கும்போது Vikram விஷயத்தில் ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி பண்ணாங்க. ஆனால் மோஸ்ட் வந்து பாரு தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணாங்க. அதை Vikram நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். ஆனால் நேற்று sabari மேனேஜர் ஆகும்போது பாருக்கு சான்ஸே கொடுக்கல, எங்கேயுமே பேசக்கூட விடலை. இது ஒன் ஹவரில் எவ்வளோ காமிச்சாங்க எனக்கு தெரியல. எனக்கு ஒன் ஹவரே பார்க்க இஷ்டம் இல்லை, நான் பார்க்கவே இல்லை. நான் லைவ் நேற்று பார்த்தேன், எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு, அதனால் நான் பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் பாருவை பேசவே விடாமல் எஃப்ஜேக்கு வாயா, sabari க்கு வாயா FJ தான் இருந்தான் எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் அந்த பிரஜின் நின்னா அந்த ஒரு சாரி பாட்டு பாடினாங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனை காரணம் அந்த சாண்ட்ராவும் திவ்யாவும் தான். அந்த திவ்யாவை தூக்கி கிச்சனில் போட்டான். கிச்சனில் ஏன் திவ்யா அப்படின்னு உடனே திவ்யா கத்துனதை sabari கேட்டாராமா. சி திவ்யா கத்துனதை மட்டும் sabari கேட்டாருன்னு எல்லாம் வைரலில் போடுறீங்களே, லைவ்ல போயிட்டு அதே திவ்யா கிட்டேயே பாரு பற்றி பேசினதை பார்த்தீங்களா? வெளில அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பேசுகிறான். அவன் இந்த பக்கம் ஒரு கேம் அதை வியானா கரெக்டாக சொல்லியிருப்பாங்க ஒரு இடத்துல. sabari வந்து வேற மாதிரி மேனேஜ் பண்ணுறாரு, ஒன் ஆன் ஒன் போய் தனித்தனியாக ஒன்று பேசுகிறாரு அப்படின்னு வியானா கரெக்டாக பதிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அவன் நியூட்ரலாக இருந்தெல்லாம் அந்த லீடர்ஷிப் ஐ மீன் அந்த மேனேஜர்லாம் மெயின்டைன் பண்ணலை. இதில் அடுத்த வாரம் வந்து இன்னும் லீடர்ஷிப்பை வேற வரத்துக்கு போயிடுச்சு. அவன் பிரவீன் வந்தாலும் விஷம்தான், இவன் sabari வந்தாலும் விஷம்தான் போது திருப்பி அந்த பார்வை தான் டார்கெட் பண்ண போறீங்க. ஆனால் இவ்வளோ நாள் டைரெக்டாக பண்ணதை இப்போ இன்டைரக்டாக பண்ண போறீங்க. திவ்யா கூட சண்டை போடுற மாதிரி இப்போ போட்டு அப்புறம் திவ்யாவே கிச்சனில் போட வேண்டியது, சாண்ட்ரா கூட சண்டை போடுற மாதிரி போட்டு அதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்டே போய் நீ அம்மாயி மாதிரி இருக்க, அக்கா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்போ ஒருத்தங்க தப்ப தைரியமாக எடுத்து சொல்கிறதுக்கு அந்த sabari க்கு தைரியம் இல்லை அப்படின்னும் போது அதை பாரு கிட்ட மட்டும்தான் நீங்கள் எடுத்து வைப்பீங்க. பொய்ஷி FJ கிட்ட எடுத்து வைக்க மாட்டீங்க, Kani Akka கிட்ட எடுத்து வைக்க மாட்டீங்க, சாண்ட்ரா அம்மாயி அவங்க கிட்ட எடுத்து வைக்க மாட்டீங்க, திவ்யா பஜாரி கத்துறாங்கன்னு இப்போ சொல்கிறாங்களே சோஷியல் மீடியா அவங்க கிட்ட எடுத்து வைக்க மாட்டீங்க. ஆனால் பாரு திவாகர் கிட்ட மட்டும் வந்து திருப்பி திருப்பி பேசுவீங்க. அந்த பிரவீன் நேற்று வந்து அந்த ஸ்டாச்சு வேஷம் போடும்போது திவாகருக்கு பிரவீன் தான் ஹெல்ப் பண்ணுறான். அவன் திவாகர் கிட்ட பாருவை பற்றி பேசுகிறான், பாரு கிட்ட திவாகர் பற்றி பேசுகிறான். நீ எவ்வளோ நாளைக்கு திவாகரை விட்டு கொடுக்காம இப்படியே பண்ணுவேன்னு பாரு கிட்ட கேட்குறான். திவாகர் கிட்ட நீங்க ஏன் பாரு பேச்சே கேட்டு பண்றீங்க? ஏன்டா உனக்கு தனியாக கேம் ஆட துப்பு இல்லைன்னா நீ ஒரு கேம் ஆடுறல்ல, அப்போ உன் கேம் உனக்கு சரின்னா அவங்க உங்க கேம் அவங்கவுங்களுக்கு சரி. அப்போ நீ ஏன்டா கனிக்கே வந்து வால் பிடிச்சிட்டு இருக்க, அப்புறம் sabari க்கே வால் பிடிச்சிட்டு இருக்க? அப்போ எஃப்ஜேவை எவனாச்சும் இவ்வளோ தைரியம் இருக்கவன்லாம் எஃப்ஜேவை நின்று கேட்க வேண்டியது தானே. இன்னைக்கு அந்த அமித் கேட்க அவர் கேட்டுட்டு இருக்காரு, அவங்க ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே எஃப்ஜேனும் ரொம்ப நியாயம் மாதிரி பேசுறானே, ஒரு கிரெடிட் எனக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்கலன்றவன் கொடுக்கலன்றதை நீ அங்கேயே கேட்டிருக்கணும். இப்போ ஏன் பஞ்சாயத்துக்கு நடுவில் வந்து கேட்குற? சரி அப்படியே உனக்கு வரல அப்படின்னும் போது மற்றவங்களுக்கான கிரெடிட்டும் அவங்க நீ கொடுத்துருக்கியா? ஏதாவது ஒரு கிரெடிட்டாவது மற்றவங்களுக்கு நீ கொடுத்துருக்கியா? எதுவுமே நீ கொடுத்தது இல்லையே, எல்லாமே உனக்கு வரணும்னு மட்டும் தானே நீ ஆடி இருக்க. அந்த வியானா பொண்ணு கிரெடிட் கொடுத்துருக்கியா? இல்லை பாரு இப்போ வந்து நல்லா தான் அசிஸ்டன்ட் மேனேஜர் பண்ணா நீ நல்லா பண்ண பாருன்னு சொல்லியிருக்க, பொய்யாவது சொல்லியிருக்கியா? ஒன்றும் கேட்கல போது உங்களுக்கு வர வேண்டியது மட்டும் உங்களுக்கு வரணும்னா மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீங்கள் கொடுக்கணும். அதை நீ கொடுக்காம உனக்கு வர வேண்டியது மட்டும் நீ கேட்டேன்னாலே அதுவும் சுயநலத்தோட உச்சந்தான்னும் போது அவன் FJ ஒழுங்கெல்லாம் கிடையாது. ஆனால் சேனல் அவனை ஏன் இப்படி தாங்குறாங்கன்றதும் புரியல.